இல்ல, காங்கிரஸ் வேற ஒரு கட்சி, திமுக வேற ஒரு கட்சி. இப்ப ரெண்டு கட்சிக்கும் இது தவிர விசிகா, கம்யூனிஸ்ட், இதர கட்சிகளுக்கும் இருக்கக்கூடிய ஒரே ஒரு பாயிண்ட் ஆஃப் இது என்னன்னா, பாஜகங்கிற சனாதன கொள்கைய, பாசிசத்தை வந்து எதிர்க்கணும். அந்த ஒரு கொள்கையில தான் இவங்க எல்லாம் சேர்ந்து இருக்கிறாங்க. திமுக ஆகட்டும், காங்கிரஸ் எல்லாமே சேர்ந்து இருக்கிறாங்க. இவர்கள்லாம் ஏன் பேசுறாங்க? இவங்க எல்லாம் பேசதான் செய்வாங்க. இதுல இவங்க வந்து இங்க இவங்க பண்ற கன்ஃபியூஷனு, இப்ப போடக்கூடிய ட்வீட்டுகளுக்கெல்லாம் மிகப்பெரிய முக்கியத்துவம் தர வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா கட்சியுடைய தலைமை பொறுப்பில் இருக்கிறவங்க தான் இதை முடிவு பண்ணணும். செல்வ பெருந்தகை அவர்களே கூட தேசிய ஒரு இதோட தலைமையோட அனுமதி இல்லாம சில விஷயம் சொல்ல முடியாது. அப்ப இவர்கள் சொல்லுவதை வைத்துக் கொண்டு கூட்டணியில் சலசலப்புன்னு வர்றதே தவறுங்கிற நான். மத்தியில் இருக்கிற ஏகாதிபத்தியமோ இப்ப இருக்கிற சனாதனமோ இங்க வந்து நம்மளை ஆட்கொள்ளாம இருக்கணும்னா நீங்க சொல்லக்கூடிய, இல்லைன்னா நீங்க இப்போ ஸ்பெகுலேஷனா சொல்லக்கூடிய கோலிஷன் கவர்மெண்ட் இங்க வந்ததாக்கா அதுதான் நடக்கும். இதுதான் வந்து பாஜக எல்லா இடத்துலயும் செய்து கொண்டிருக்கிறது. கூட்டணி மிக சிறப்பா போய் கொண்டிருக்கிற போது, கூட்டணியில் எந்த விஷயமும் இல்லாத போது, அவர்களுடைய சொந்த கருத்துக்களை வந்து கொண்டு வந்து இங்க திணிக்கும் போது அதை ஒப்புக்கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை.
இ தமிழ் நியூஸ் நேயர்கள் கண் வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய செய்தி தொடர்பாளர் மரியாதைக்குரிய திரு ஷஃபி சுலைமான் சார். சார் வணக்கம்.
வணக்கம்.
டெல்லியில் நேற்றைய முன்தினம் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியினுடைய பிரதிநிதிகள் ஹைகமாண்ட் மீட்டிங்ல பங்கேற்றிருந்தாங்க திரு ராகுல் காந்தி அவர்களுடைய முன்னிலையிலே. அதன் பிறகு செய்தியாளர்கள் மத்தியில் மாநில தலைவர் செல்வ பெருந்தகை அவர்களும் தேசிய பொதுச் செயலாளர் KC Venugopal அவர்களும் பொதுவெளியில் ட்வீட்டோ கருத்துக்களோ எதையும் கூற வேண்டாம் என்ற ஒரு கருத்தை அவர்கள் கூறினார்கள். சர்ச்சைக்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைக்கப்பட்டு விட்டன. திமுக காங்கிரஸ் கூட்டணி தொடர்ந்து இன்டாக்டாக இந்த தேர்தலிலும் தொடரும் என்று எதிர்பார்க்கப்பட்டிருந்தது. ஆனாலும் சர்ச்சைக்கு இன்னும் முற்றுப்புள்ளி வைக்கவில்லையாங்கிற ஒரு கேள்விதான் எழுப்ப தோன்றுகிறது. பிரவீன் சக்கரவர்த்தி, Manickam Tagore மேலும் தங்களுடைய ட்வீட் போடுவதை நிப்பாட்டவில்லை. தினமும் காலையில ஏதாவது ஒரு டைம் ஃபிக்ஸ் பண்ணிப்பாங்க போல, அந்த டைம் கரெக்டா ட்வீட்டை ரிலீஸ் பண்ணிடுறாங்க. பிரவீன் சக்கரவர்த்தி மீண்டும் இந்த 77 மாவட்ட தலைவர்களினுடைய நியமனத்தில் அவர் ஒரு கருத்தை கூறியிருக்கிறார். அது சாதாரண கருத்தாக எடுத்துக்கொள்ள முடியவில்லை. திமுகவுக்கு ஏதோ செய்தி சொல்றாரு போல அப்படின்ற மாதிரி தான் புரிஞ்சிக்க தோணுது. எந்த கட்சியும் நம்ம சாராமல் நம்ம வந்து நம்மளுடைய பலத்தை நிரூபிக்கும் வகையில இந்த தலைவர்கள் செயல்படணும் அப்படின்ற மாதிரி அவர் சொல்லியிருக்கிறாரு. ஒரு இணக்கமான போக்கு இருக்கிறதா காங்கிரஸுக்கும் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும்?
இல்ல, காங்கிரஸ் வேற ஒரு கட்சி, திமுக வேற ஒரு கட்சி. இது ரெண்டு கட்சிக்கும் இது தவிர விசிகா, கம்யூனிஸ்ட், இதர கட்சிகளுக்கும் இருக்கக்கூடிய ஒரே ஒரு பாயிண்ட் ஆஃப் இது என்னன்னா, பாஜகங்கிற சனாதன கொள்கைய, பாசிசத்தை வந்து எதிர்க்கணும். அந்த ஒரு கொள்கையில தான் இவங்க எல்லாம் சேர்ந்து இருக்கிறாங்க. திமுக ஆகட்டும், காங்கிரஸ் எல்லாமே சேர்ந்து இருக்கிறாங்க. சோ திமுகவுடைய கொள்கையை காங்கிரஸ் பின்பற்றுறதோ, காங்கிரஸ் உடைய விஷயங்கள் எல்லாம் திமுக அக்செப்ட் பண்ணிக்கணும்னா கிடையாது. அந்த மாதிரி விஷயம் கண்டிப்பா கிடையாது. காங்கிரஸ் வந்து கூட்டணியில் இன்றும் இருக்கிறதா? இன்றும் இருக்கிறது. நாளைக்கும் இருக்குமா? நாளைக்கும் இருக்கும். 2026ல காங்கிரஸ் திமுக கூட்டணி சேர்ந்து களம் காணுமா? களம் காணும். இவர்கள்லாம் ஏன் பேசுறாங்க? இவங்க எல்லாம் பேசதான் செய்வாங்க. ஏன்னா இப்போ அன்னைக்கு வந்து மீட்டிங்ல போயிட்டு வந்து இன்கேஸ் KC Venugopal அவர்களோ செல்வ பெருந்தகை அவர்களோ எங்களோட கூட்டணியை பத்தி சில விஷயங்களை பத்தி ராகுல் காந்தி அவர்கள் வந்து முடிவெடுப்பார், அதுல வந்து ஒரு சில விஷயங்கள் நாங்க சொல்லி இருக்கோம், அதுல வந்து எல்லாம் சேர்த்து கலந்து முடிவெடுப்பார் ஒரு வார்த்தை சொல்லியிருந்தாங்கன்னா நம்ம ஒத்துக்கலாம். அப்ப ஏதோ ஒரு விஷயம் இருக்குன்னு. ராகுல் காந்தி என்ன சொல்லிருக்காரு, இனிமேல் யாரும் இந்த மாதிரி வேலை எல்லாம் பார்க்க கூடாது, போயிட்டு குடுக்கிற சீட்டை வந்து ஜெயிக்கிற வேலையை பாருங்கன்னு சொல்லிட்டாரு.
ஓ!
அந்த மாதிரி இதுலதான் அங்கிருந்து வெளியே வந்திருக்காங்க. இதுல இவங்க வந்து இங்க இவங்க பண்ற கன்ஃபியூஷனு, இப்ப போடக்கூடிய ட்வீட்டுகளுக்கெல்லாம் மிகப்பெரிய முக்கியத்துவம் தர வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா கட்சியுடைய தலைமை பொறுப்பில் இருக்கிறவங்க தான் இதை முடிவு பண்ண போறாங்க.
ம்.
நான் ஒரு ஸ்போக்ஸ் பர்சனா இருந்து திமுகவுடைய இதை நான் சொல்ல முடியாது. அதே மாதிரி Manickam Tagore அவர்கள் எம்பியா இருந்து கொண்டோ, அவர் அஸ்வின் சக்கரவர்த்தி வந்து ஒரு பொறுப்புல இருந்து கூட இதை பத்தி பேச முடியாது. இது வந்து அது வந்து தேசிய கட்சி. செல்வ பெருந்தகை அவர்களே கூட தேசிய ஒரு இதோட தலைமையோட அனுமதி இல்லாம சில விஷயம் சொல்ல முடியாது. அப்ப இவர்கள் சொல்லுவதை வைத்துக் கொண்டு கூட்டணியில் சலசலப்புன்னு வர்றதே தவறுங்கிற நான். ஏன்னா ஒவ்வொருத்தருடைய அப்படின்னு பார்த்து சுப்பிரமணிய சாமி என்னெல்லாம் பேசியிருக்காரு.
ம்.
சுப்பிரமணிய சாமி பாஜகவோட எம்பியா இருந்துகிட்டு அவர் என்னெல்லாம் பேசியிருக்காரு நம்ம இப்ப எடுத்து பார்த்தோம்னா ஆச்சரியமா இருக்கும். அப்ப அவருக்கும் பாஜக பிரச்சனை சொல்ல முடியுமா? அது அவருடைய கருத்து, சுய கருத்து. அவர் வந்து அந்த நேரத்துல தோன்றக்கூடியதை அவரு சொன்னார். அந்த மாதிரி இவங்க ட்வீட் போட்டுட்டு இருக்காங்க. இவ்வளவுதான் வித்தியாசமே தவிர இதனால கூட்டணிக்கு பாதிப்பா, கூட்டணிக்கு இது சமரசமா, அந்த மாதிரிப்பட்ட பேச்சுக்கு இங்க இடமே இல்லை. காரணம், இரண்டு கட்சியின் தலைமைகளும் முடிவு செய்ய வேண்டிய விஷயம் இது. அவர்கள் மிக தெளிவாக இருக்கிறார்கள். அவர்களுடைய விஷயத்துல எந்த சலசலப்பும் இல்லைங்கிறது தமிழ்நாட்டு மக்களுக்கே நல்ல தெரியும்.
ம்.
அதனாலதான் இதை பத்தி யாரும் பெருசா வந்து இது பண்ணிக்காம இருக்கு.
ஆனால் இந்த ஆட்சியில் பங்கு, அதிகாரத்தில் பங்குங்கிற அந்த ஒரு மேனிஃபெஸ்டோவ ரொம்பவே அவங்க வந்து வலியுறுத்தது போல தெரியுது இந்த தேர்தல்ல. காங்கிரஸ்க்கு குறிப்பாக காங்கிரஸ் கட்சி.
அன்னைக்கு கொடுத்த பேட்டில ரெண்டு யாருமே இதை பத்தி பேசலையே.
ம்.
அவங்க இன்கேஸ் அப்படி ஒரு விஷயம் பேசப்பட்டிருந்தால், அன்னைக்கு நடந்த கூட்டத்துல அதை பத்தி ஏதாவது ஒரு விஷயம் பேசப்பட்டிருந்தால் ரெண்டு பேர்ல யாராவது ஒருத்தர் இன்ஃபார்ம் பண்ணிருப்பாங்க இல்லையா? நாங்க கோரிக்கை வைப்போமா சொல்லிருக்கலாம் இல்லையா? எப்பவும் போல இல்லாம இந்த தடவை நாங்க அந்த கோரிக்கை வைக்கலாம் இருக்கோம்னா சொல்லிருக்கலாம் இல்லையா? So all these are speculations. Speculations நிறைய இருக்கும். ஸ்பெகுலேஷன் சொல்றதுக்கு நம்ம ஊர்ல பஞ்சமே கிடையாது. ஸ்பெகுலேஷன்ஸ் இருந்துட்டு இருந்தா தான் பாலிடிக்ஸ் அது. சோ அதை வந்து இந்த கூட்டணியில இந்த விஷயத்தை கொண்டு வந்ததே விஜய் அவர்கள் தான்.
ம்.
அது அவரு கொண்டு வந்து அவரு கூட்டணியில யாருமே சேர்ந்த பாடு இல்லை இன்னும்.
ம்.
அதனால நாம அதை வந்து பெரிய பெரிய விஷயமா எடுத்துக்கொண்டு பேச அவசியம் இல்லை.
இல்ல, விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவர் திருமாவளவன் அவர்கள், அவர் எப்போது தேர்தல் அரசியலில் வந்தாரோ அப்போதிலிருந்தே அதிகாரத்தில் பங்கு என்கிற ஒரு முழக்கத்தை முன்வைத்துக் கொண்டிருக்கிறார். அந்த முழக்கத்துடனே 2016ஆம் ஆண்டு ஒரு கூட்டணியவே கட்டமைத்தார். பிறகு அவருமே இந்த கோரிக்கையை தொடர்ந்து முன்வைத்தார். பிறகு இந்த தேர்தலில் அது வலியுறுத்த வேண்டிய அவசியம் இல்லை, எங்களோட லாங் டேர்ம்ல வந்து நாங்க அதை நிச்சயமா நாங்க அந்த இலக்கை அடைவோம் என்ற ஒரு கருத்தை தெளிவுபடுத்தி விட்டார். அப்படி என்றால் இந்த வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் திராவிட முன்னேற்ற கழகம் கூட்டணி இன்டாக்டாக இருந்து ஒரு கணிசமான வாக்கு சதவீதம் 47% கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் பெற்றிருக்கிறீர்கள். அதிமுக கூட்டணி 20-23% பெற்றிருந்தது. இப்போ உங்களுக்கும் இடையிலான இந்த டிஃபரன்ஸ் வந்து பெரிதாக ஆயிருக்கிறது. இப்போ பாஜகவுடனும் அவங்க சேர்ந்து இருக்கிறத நம்மளால பார்க்க முடியுது. அப்போ இந்த திமுக கூட்டணியினால் தான் வெற்றி பெறுகிறது என்று மாண்புமிகு முதலமைச்சரே வந்து ஒப்புக்கொள்கிறார். பொதுவெளியில் பல முறை அவர் வந்து அதை கூறிவிட்டார். அப்போ அந்த அரவணைக்க வேண்டும், இந்த தேர்தலில் அப்படி கொடுத்தால்தான் வந்து கட்சிகளை தக்க வைக்க முடியும், அப்படி கூட்டணி இல்லாமல் உங்களால் வெற்றி பெற முடியாது என்று நீங்களே அதை ஒப்புக்கொள்கிறீர்கள். அப்போ இந்த தேர்தலில் நீங்க அப்ப அதிகாரத்தில் பங்கு வேண்டும் என்கிற ஒரு கட்டாயத்திற்கு உள்ளாகும் தானே திராவிட முன்னேற்ற கழகம்?
ஆகாதே. ஏன்னா திமுகவுடைய ஐம்பெரும் கொள்கையில மிக முக்கியமான கொள்கை இல்லையா மாநிலத்து சுயாட்சி, மத்தியில் கூட்டாட்சி. அது வந்து திமுக அந்த ஐம்பெரும் கொள்கையில இருந்து நீங்க வேற எதை வேண்டுமானாலும் திமுக சமரசம் பண்ண கொஞ்சமாவது யோசிக்கலாம். இந்த ஐம்பெரும் கொள்கையிலிருந்து ஒன்றை கூட பின்வாங்க.
இல்ல, மாநில சுயாட்சி என்பதில் என்ன மீன் பண்ணி நீங்க சொல்றீங்க மாநில சுயாட்சி என்று?
அதாவது கூட்டாட்சி என்பது நீங்க செய்யக்கூடிய கோலிஷன் கவர்மெண்ட் என்பது மத்தியில் இருக்கலாமே தவிர மாநிலத்தில் அந்த மாநில கட்சியுடைய சுயாட்சியா இருக்கணுங்கிறது வந்து அண்ணா வகுத்த கொள்கை. அதுல வந்து மாநிலத்துல வந்து கூட்டாட்சி கோலிஷன் கவர்மெண்ட் வர்றதுக்கான வாய்ப்பு கிடையாது திமுக இல்ல.
இல்ல, அப்போ மத்திய ஏகாதிபத்தியத்திற்கு எதிரான அந்த கோட்பாடு இல்லையா?
எனக்கு
ஒன்றிய அரசு நம் மீது என்னவெல்லாம் தாக்குதல் தொடுக்கிறது, இப்ப எத்தனை பட்டியல்கள் வந்து கன்கரண்ட் லிஸ்ட்ல வந்து திராவிட முன்னேற்ற கழகமும் காங்கிரசும் கூட்டணி இருந்த போது அந்த லிஸ்ட் எல்லாம் போயிருக்கு. அவையெல்லாம் வந்து மாநில பட்டியலில் கொண்டு வர வேண்டும். மாநில சுயாட்சி என்பது மாநிலத்திற்கான அதிகாரத்தை வலுப்படுத்த வேண்டும் என்கிற கோரிக்கையெல்லாம் அதுல வந்து உள்ளடங்கி இருக்காதா? வெறும் திமுக ஒரு மாநில கட்சி ஆளுகிறது என்று சொன்னால் அந்த அமைச்சரவையில் அந்த கட்சியினர் மட்டுமே பங்கேற்க வேண்டும் என்பதுதான் அந்த கருத்துக்கு உள்ளடங்கி இருக்கிறதா?
இல்ல இல்ல, இந்த கருத்தும் உள்ளதுன்னு சொல்றேன். நீங்க சொன்ன விஷயங்கள் எல்லாம், அதாவது மாநிலத்தில் சுயாட்சி இருந்தால்தான் மத்தியில் இருக்கிற ஏகாதிபத்தியம் இங்க வந்து நம்மளை ஆட்கொள்ளாது. இதுதான் 1967 இதான் பேசிட்டு இருக்கோம். அப்போ மத்தியில் இருக்கிற ஏகாதிபத்தியமோ இப்ப இருக்கிற சனாதனமோ இங்க வந்து நம்மளை ஆட்கொள்ளாம இருக்கணும்னா நீங்க சொல்லக்கூடிய, இல்லைன்னா நீங்க இப்போ ஸ்பெகுலேஷனா சொல்லக்கூடிய கோலிஷன் கவர்மெண்ட் இங்க வந்ததாக்கா அதுதான் நடக்கும். இதுதான் வந்து பாஜக எல்லா இடத்துலயும் செய்து கொண்டிருக்கிறது. இப்போ ஜெயித்த பீகார் உள்பட எல்லா இடத்திலுமே பாஜகவுடைய மிகப்பெரிய விஷயமே இதுதான். எப்படி அந்த மாநிலத்திலிருந்து அந்த மாநில கட்சியை உருவி அதை செதைச்சு பாஜகவோட இணைச்சு அதை கீழே தள்ளி இவங்க மேல வரலாங்கிறது தான் அவங்களுடைய கொள்கை. இதைத்தான் வந்து கடுமையா எதிர்த்து கிட்டத்தட்ட 60 வருடங்களாக இதுதான் திமுக சொல்லிட்டு இருக்கு. இதுல கொஞ்சமும் சமரசம் இல்லாம கொஞ்சமும் பாரபட்சம் அதிமுக கடைபிடிக்குது. எனக்கு தெரிஞ்ச பாஜக கூட இருந்தாலும் எடப்பாடி அவர்கள் கூட்டணி ஆட்சிக்கு போவாரா என்பது கேள்விக்குறிதான். மேபி அமித்ஷா அவர்கள் பேசலாம், மோடி அவர்கள் பேசலாம். ஆனா அவருடைய கொள்கையிலிருந்து சமரசம் செய்து அவர் போயிடுவாரா என்பது வந்து ஒரு திராவிட முன்னேற்ற கழக தொண்டனாக எனக்கே அந்த ஐயம் இருக்கு. அவர் போறதுக்கான வாய்ப்பு கிடையாது. சோ தமிழ்நாட்டுல இதை அவங்க மாத்த முடியாத நிலைமை இருக்கிறதுனாலதான் இன்றும் அமித்ஷா எங்க போனாலும் ஸ்டாலின் ஸ்டாலின் பேசிட்டு இருக்காரு. ஏன்னா வேற எந்த மாநிலத்திலும் அவங்களால இந்த விஷயத்தை வந்து அடிச்சுட்டு போயிட முடியும், இந்த விஷயத்தை வந்து பேச முடியாம போயிட முடியும். தமிழ்நாட்டுல அவங்களால இதை வந்து மாற்றிக்கொள்ளவே முடியாதுங்கிற விஷயத்த 60 வருஷம் முன்னாடி எழுதி வச்சுட்டு போனதுனாலதான் அப்படி இருக்கு.
திரு மு க ஸ்டாலின் அவர்களை ஜோதி பாசு அவர்களோடு ஒப்பிட்டு பல அரசியல் விமர்சகர்கள் பொதுவெளியில் கருத்தை கூறுவார்கள். அப்படிப்பட்ட ஒரு கூட்டணி இன்டாக்டாக வைத்துதான் நமது முதலமைச்சர் தொடர்ந்து வெற்றியை பெற்றுக் கொண்டிருக்கிறார் என்ற ஒரு கருத்தை கூறுவார்கள். அப்போ ஜோதி பாசுமே கூட தன்னுடைய பார்ட்னர்ஸ்க்கு வந்து அவர் அதிகாரத்தை பகிர்ந்தளித்தார். Manickam Tagore போன்றவர்கள் என்ன சொல்றாங்க, எங்க கேரளாவில பாருங்க அதிகாரம் வந்து குவிக்கப்படவில்லை, பகிரப்பட்டிருக்கிறது. ஜார்க்கண்ட் மாடலையும் அவர் வந்து மேற்கோள் காட்டுறாரு, ஃபார் எக்ஸாம்பிளா அது வந்து காட்டுறாரு. குவிக்கப்படல, பரவலாக்கப்பட்டிருக்கிறது. நாங்கள் கேட்டு பெற்றிருக்கக்கூடிய இலாக்காக்கள், காங்கிரஸ் இடம் பெற்றிருந்தக்கூடிய அணியில் கேட்கப்பெற்ற இலாக்காக்கள் கூட பெரிய பெரிய இலாக்காக்கள்லாம் கேட்டுக்கல, சமூக நீதி அடிப்படையில் மக்கள் நலன் இதெல்லாம் சார்ந்துதான் வந்து நாங்க வந்து இலாக்காக்களை வந்து நாங்கள் பெற்றிருக்கிறோம் என்றெல்லாம் கருத்துக்கள் கூறப்பட்டிருக்கிறது அல்லவா?
அதான் நான் தான் சொல்லிட்டேன் இல்லையா, Manickam Tagore அவருடைய எண்ணங்களை அவர் சொல்றார்.
இந்த மாணிக்க தாக்கூர்ங்கிற கேரக்டர் விட்டுருங்க சார்.
அது
கேரக்டர விட்டுருங்க. நான் அந்த கருத்துக்கு வந்துருவோம்.
அந்த கேரக்டர் தான், இல்ல அந்த கேரக்டர் தான் பேசணும், வேற எந்த கேரக்டரும் பேசலையே, அந்த கேரக்டர் தானே பேசுது.
ம்.
அப்ப அவரை பத்தி தான் சொல்ல முடியும், அவர் தானே மேற்கோள் காட்ட முடியும்.
ம்.
அவருடைய எண்ணங்களை அவர் சொல்கிறார்.
ம்.
அதற்காக அவருடைய எண்ணங்களுக்காக அவருடைய கட்சி தலைமையோ எங்களுடைய கட்சி தலைமையோ ஒப்புக்கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை இல்லையா? கூட்டணி மிக சிறப்பா போய் கொண்டிருக்கிற போது, கூட்டணியில் எந்த விஷயமும் இல்லாத போது, அவருடைய சொந்த கருத்துக்களை வந்து கொண்டு வந்து இங்க திணிக்கும் போது அதை ஒப்புக்கொள்ள வேண்டிய அவசியம் இல்லைன்னு நான் நினைக்கிறேன்.
ம். இறுதியான எனக்கு ஒரே ஒரு கேள்வி. ஏற்கனவே மாண்புமிகு அமைச்சர் திரு ராஜகண்ணப்பன் அவர்கள் ராமதாஸ் மற்றும் ஜான் பாண்டியன் போன்றவர்கள் எல்லாம் நம்முடைய கட்சியோட கூட்டணி பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டிருக்கிறார்கள் என்ற கருத்தை பொதுவெளியில் அவர் முன்வைத்திருந்தார். தற்போது சில செய்தி ஊடகங்கள் கிடைக்கப்பெற்ற ஒரு அண்மையான தகவல், ராமதாஸ் ஐயா அவர்களோடு 6 இடங்களில் கொடுத்து திமுக அணியில் அவரை சேர்ப்பதற்கு வேலைகள் நடந்து கொண்டிருப்பதாக தகவல்கள் வந்து கொண்டிருக்கின்றன. இது பற்றியான நிறைவான கருத்து. அப்படி அவர் வருவதாக இருந்தால் திருமாவளவன் அவர்களுக்கு நெருடலாக இருக்காதா? நிறைவான கருத்து.
கூட்டணியை பொறுத்தவரை இறுதியாக முடிவெடுக்கப்படும் மாண்புமிகு முதல்வர்கள், கழக தலைவர் அவர்கள். இதுல வந்து ராமதாஸ் வரப்போகிறாரா, ராமதாஸ் மகன் அவர்கள் வரப்போகிறாரா, இதுல வந்து எந்த இதுவும் வந்து எங்களுக்கு தெரியாது. உண்மை அதுதான். ஒரு செய்தி தொடர்பாளர் எங்களுக்கு வந்து தெரியாது.
ம்.
இப்போ இது வெளியே சொல்லக்கூடிய சில வதந்திகள், சில புரளிகள், அது உண்மையாகவும்
இல்ல, அமைச்சர் ராஜகண்ணப்பன் பொது வெளியில முன் வச்சார். அதனால தான் அந்த கேள்வி முன்வைக்க வேண்டிய ஒரு நிர்பந்தம்.
இல்ல, அதான் சொல்றேன் இல்லையா, அது உண்மையாகவும் இருக்கலாம், உண்மையாகவும் நடக்கலாம். 6 தர்றாங்களா 4 தர்றாங்களாங்கிற விஷயத்தை வந்து நமக்கு தெரியாது, நம்ம சொல்லவும் முடியாது. பொது வெளியில இன்னும் 3 மாதங்கள் இருக்கு. 3 மாசத்துக்குள்ள எது வேணுமானாலும் மாறலாம், என்ன வேண்டுமானாலும் நடக்கலாம். அதுல நம்ம இதுல வந்து நான் இப்படிதான் நடக்கும், 6 தான் தருவாங்க, 10 தான் தருவாங்கன்னு சொல்ற நிலைமையில நானும் இல்லை. அதை சொல்லக்கூடிய இது அதிகாரம் எனக்கும் கிடையாது. சோ என்ன நடந்தாலும் நம்மளுடைய ஒரே ஒரு கோட்பாடு, பாஜகவிலிருந்து தமிழ்நாடு காப்பாற்றப்பட வேண்டும். பாஜகவுடைய அதனுடைய அந்த இன்ஃபுளுன்ஸ் வந்து தமிழ்நாட்டில் மீட்கப்பட வேண்டும். இதை நோக்கி இந்த ஒத்த கருத்தோட வரக்கூடிய யாராக இருந்தாலும் தமிழ்நாடு will adapt, முக்கியமா திமுக will adapt. அதுல வந்து எந்த விதமான மாற்று கருத்தோ எதுவுமே கிடையாது. அந்த எண்ணத்துல வர்றாங்கன்னா there is no point in argument, எதுவுமே இருக்காது. பட் அந்த எண்ணத்தோட யார் வந்தாலும் உள்ள இருக்கிற இவங்க அதை வந்து அக்செப்ட் பண்ணிப்பாங்க, கண்டிப்பா அக்செப்ட் பண்ணிப்பாங்க. ஏன்னா because thoughts ஒரே மாதிரி இருக்கும்போது, ஒரு எண்ணத்துல வரும்போது அதை சேர்த்துக்கொள்ள விஷயத்துல வந்து எந்த மாறுபாடு இருக்காதுன்னு நினைக்கிறேன்.
நிச்சயமா சார். சமகால அரசியல் சூழ்நிலை குறித்து ரொம்ப தெளிவா உங்களோட கருத்துக்கள எங்க நேயர்கள் மத்தியில பகிர்ந்தீங்க. மிக நன்றி.